ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் வரக்கூடிய நவம்பர் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், கும்ப ராசியில், கடக லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் முந்நூற்றி பத்து டிகிரியில் தான் இந்த நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் இன்றைக்கி வந்து பார்த்தா நூற்றி எழுபத்தி ஒன்பது டிகிரியில் கன்னி ராசியில் சித்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் அதாவது செவ்வாயுடைய சாரம் வாங்கி நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசியாதிபதி அதாவது சுக்கிர பகவான் பிறந்த நட்சத்திரம் என்ன, மனிதர்கள் போலவே அதாவது நவ கிரகங்களுக்குமே ஜென்ம நட்சத்திரம் உண்டு. நமக்கு எப்படி ஒரு நட்சத்திரம் இருக்கோ அது மாதிரி கிரகங்களுக்கும் ஒரு நட்சத்திரம் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம்ன்றது மக நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கிறார். அப்போ இந்த உடைய ரிஷப ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதலாவதாக வரக்கூடிய நட்ச ராசி வந்து பார்த்தா இன்றைக்கி அதாவது சூரியனுடைய நட்சத்திரமான இன்றைக்கி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த ரிஷப ராசி. அப்போ உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுடைய ந பிறந்த நட்சத்திரம் வந்து மகம் நட்சத்திரம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி சூரியன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அஸ்த நட்சத்திரத்தில் தான் சூரியன் பிறந்திருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு சந்திரன். அதே மாதிரி பார்த்தா செவ்வாய் பகவான் பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் இந்த செவ்வாய் பகவான். இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே ரிஷப ராசிக்காரங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு என்னன்னு பார்த்தா சனியுடைய பார்வை உங்கள் ராசி பார்க்கும்போது நல்லா இருந்தது. சனியுடைய பார்வை அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கும்பராசியில் இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு சனி வரும்போது சனி மூணாம் பார்வையை உங்கள் ராசி பார்த்துக்கிட்டு இருந்தார். ஜூலை பதிமூணாம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட நல்லா தான் இருந்தது. சரிங்களா? ஜூலை பதிமூணாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணார்னா சனி பகவான் வக்கரம் ஆயிட்டார். அப்போ வக்கரமாகும்போது பின்னோக்கி நகர்ந்து போக ஆரம்பிச்சிட்டார். அப்போ இந்த நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும், அப்போ நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்களாக தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனியுடைய பார்வை பார்க்கும்போது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் நல்லா இருந்தது. இப்போ இந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தான் சனி வந்து வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். அப்போ நிவர்த்தி அடையும் போது என்ன பண்ணுறாரு? இயல்பு நிலையில் வராரு, முன்னோக்கி வராரு. அப்போ முன்னோக்கி வரும்போது மீண்டும் சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்க தொடங்கிறவர். அப்போ நவம்பர் இருபத்தி எட்டுக்கு மேலே சனி கொடுப்பார், எவர் தடுப்பார். சனி ஒரு விஷயத்தை கொடுக்குதுன்னா அது யாராலையுமே தடுக்க முடியாது. அதே மாதிரி சனி தடுப்பார், எவர் கொடுப்பார். சனி ஒரு விஷயத்தை தடுக்குதுன்னா அதையும் மீறி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. அப்போ சனி பகவான் அதாவது நவம்பர் இருபத்தி எட்டுக்கு மேலே வக்கரம் முடிஞ்சு இயல்பு நிலைக்கு வரும்போது சனியுடைய தாக்கம் குறைஞ்சி உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே கொடுக்குறாரு. சரிங்களா? அப்போ உங்களுடைய ராசிநாதன் இன்றைக்கி வந்து யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னா கன்னி ராசியில் உட்காந்துருக்கிறாருன்னு சொன்ன இல்லைங்களா? அப்போ கன்னி ராசியில் இன்னைக்கு உங்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா புத்திரக்காரகன் யாருன்னா கன்னி ராசி தான். கன்னி ராசிக்கு அதிபதி புதன் தான். அப்போ இன்னைக்கு கன்னி ராசியில தான் உங்கள் ராசிக்கு அதிபதி இன்னைக்கு போய் சுக்கிரன் போய் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். ரெண்டாம் தேதி அன்னைக்கு, இந்த நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் தன்னோட சொந்த வீட்டுக்கே துலா ராசிக்கு வர்றாரு. ஆட்சியாக வந்து உட்கார்றாரு. இருபத்தி நாலு நாள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சுக்கிர பகவான் தன்னோட சொந்த ராசியில் உட்கார்றாரு. அப்போ நான் சொல்கிறது நவம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும். அப்போ இந்த இருபத்தி நாலு நாள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் தன் சொந்த வீட்டில் உட்காரக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா அற்புதமான காலம். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இபிக்கு பில்லு கட்டணும், இல்லை ஒரு அதாவதுன்றது வந்து ஒரு வாட்டர் பில்லு கட்டணும், இல்லை ஏதாவது ஒரு நம்ம ஒரு பில்லு கட்டுற மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி சண்டே வந்துருச்சுன்னா அடுத்த நாள் நம்ம கட்டிக்கலாம் இல்லையா? அதுபோல் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தில் போய் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருந்த சுக்கிர பகவான் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாகவே நிறைய பேருக்கு இந்த புத்திர தடைகளெல்லாம் கொடுத்துருப்பார், தேவையில்லாத இந்த குழப்பங்களெல்லாம் கொடுத்துருப்பார். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு கொடுத்துட்றாரு. ஏன்னா சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் வராரு இல்லையா, நல்ல பலத்தோடு வந்து உட்கார்றாரு, சூப்பராக இருக்கும். அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் ஆறாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆட்சி வீடாக இருக்கிறதுனால நிச்சயமாக நல்ல பலத்தை கொடுக்குறாரு. அப்போ முக்கியமாக என்ன கொடுக்குறாரு? சுக்கிரன் ஆட்சியே வந்து உட்காரும்போது என்ன பண்ணுறாருன்னா வாகன யோகத்தை தராரு. வண்டி வாகனம் வாங்குற யோகம், மாத்திரை யோகம், புதுப்பிக்கிற யோகத்தை கொடுக்குறாரு. அப்போ மனைவி, அம்மா, மாமியார் இதில் எந்த துறை துறையில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த சுக்கிரன் சார்ந்ததை வருது. அப்போ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உடல் உபாதிகள், உடல் தொந்தரவு, திரேக கோளாறு, இந்த மாதிரி உடல் உஷ்ணங்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பார்த்தாலும் இது வந்து கெட்ட நான் சொல்கிற மாதிரி ரெண்டாம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? நம்ம ராசி அதிபதி அவர் தானே. அப்போ புத்திர பாக்கியத்தையும் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ இதை தாண்டி அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அதாவதுன்றது உங்கள் வீட்டுக்கு ரெண்டாவது வீடு சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கும் அஞ்சாவது வீடு அதாவது மிதுன ராசிக்கு கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். ஞானக்காரகன் தான் அதாவது புதன் பகவான் சொல்லுவோம். அந்த புதன் பகவான் இப்போ உங்களுக்கு எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு? ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. பொதுவாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு கலஸ்திரஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விருச்சிக ராசி தான். அந்த விருச்சிக ராசியில தான் போய் உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியும் ரெண்டாவது உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் போய் உட்காந்துருக்கிறாரு. அப்படி உக்காந்த புதன் பகவான் இந்த நவம்பர் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அப்போ பத்தாம் தேதி வரைக்கும் தான் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதே விருச்சிக ராசியிலேயே இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும், பத்தாம் தேதிக்கு மேலே இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் வந்து வக்ரமாகிறார். அப்போ அந்த பதிமூணு நாள் பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் நமக்கு கொஞ்சம் குழப்பங்களாக இருக்கும். ஏன்னா கல்விக்கு அதிபதி புதன் தான். அப்போ அந்த கல்வியில் தாமதம் ஏற்படலாம், படிச்சுட்டு வேலையை ட்ரை பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். ரெண்டாவது அந்த டைமில் நமக்கு நிறைய டென்ஷன், ப்ரெஷர், குழப்பம் ஏதோ ஒரு வகையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நான் சொல்கிறது பதிமூ பத்தாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும். அப்போ அதே மாதிரி அந்த இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா விருச்சிக ராசியில் வக்கரமாக இருந்த புதன் பகவான் துலா ராசிக்கு வர்றார். அடுத்தது வந்து ஒரு ஏழு நாள் வக்கரத்தில் இருப்பார். அந்த காலம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா துலா ராசிக்குன்னா கட்டன்றது வந்து உங்கள் ராசியில் வந்து உட்காராரு. அப்போ கல்விக்கு அதிபதி ஞானக்காரகன் உங்கள் ராசியில் உட்காரும்போது அப்போ அந்த ஏழு நாள் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகலாமா, வெளி மாநிலம் போகலாமா, இல்லை என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும், இல்லை எப்படி போனால் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, இந்த மாதிரி யோசனைகளை நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிருவார். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, புதன் பகவான் இந்த மாதத்தில் வந்து அதாவது பிறக்கும் பொழுது விருச்சிக ராசியில் இயல்பு நிலையில் இருக்கிறார். பத்தாம் தேதிக்கு மேலே இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசியில் வக்கரமாகிறாரு. இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே துலா ராசிக்கு வந்து அதில் ஒரு ஏழு நாள் விரு துலா ராசியில் வக்கரமாக இருக்கிறார். இந்த காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வியில் மாற்றம், ரெண்டாயிரம் கல்விக்கு அதிபதி புதன் தான். அப்போ கல்வியில் மாற்றம். இப்போ ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி நல்லாயிருக்கும், படிப்பு நல்லாயிருக்கும், படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு வகையில் நம்ம மைண்டு வந்து வேலை செய்யும். இப்படி அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சூரியன். பொதுவாக உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அந்த சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எப்படி இருக்கிறாரு அப்படின்றத வந்து பார்க்கும்போது இன்றைக்கி வந்து கரெக்டாக உங்கள் ராசியில் துலா ராசியில் உங்கள் ராசியாதிபதிக்கு இன்னொரு வீடு இருக்கு இல்லையா, துலா ராசி. அந்த துலா ராசியில் போய் என்ன பண்ணுறாருன்னா நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் எந்த வேலையும் செய்ய மாட்டார். ஏன்னா நீச்சம் அடைஞ்ச கிரகம் ஜீரோ பர்சன்டேஜ் வந்துடுறாரு.
ஜீரோவில் வந்து உக்காந்துட்டாருன்னா நமக்கு எந்த வேலையுமே நமக்கு அது ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டார். உங்கள் ராசிக்கு இல்லை, பொதுவாகவே அவர் நல்ல மாற்றங்களை கொடுக்க மாட்டார். அப்போ பதினேழாம் தேதிக்கு மேலே தான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறுறாரு. அப்போ அதுக்கு மேலே கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு கலஸ்தரக்காரகன் யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் தன் சொந்த வீட்டிலேயே இப்போ உட்காந்துருக்கிறார், ஆட்சியாக உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வரன் பார்க்குறவங்களுக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கும், உங்களுக்கு சில தாமதங்கள் நடந்திருக்கும், தடைகள் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே இப்போ விலகும். ஏன்னா உங்களுக்கு கலஸ்தரக்காரகன் கலஸ்தர ஸ்தானத்திலேயே போய் அவர் ஆட்சியாக உட்காந்துருக்கிறார் அப்படின்னா திருமண யோகம் சூப்பராக இருக்குது இந்த மாதம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்டாம் இடம், பொதுவாக பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு இப்போ மூணாவது பாவகத்தில் போய், அதாவதுன்றது வந்து குரு அதிசாரம் வாங்கி கடகராசியில் உட்காந்துருக்கிறார். பதினோராம் தேதி வரைக்கும் கடகராசியில் குரு வந்து இயல்பு நிலையில் இருப்பார். பதினொன்றாம் தேதிக்கு மேலே அதே கடகராசியில் குரு பகவான் வந்து வக்ரமாகிறார். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு மூணாவது வீட்டில் தான் இருக்கிறார். அப்படி மூணாவது வீட்டில் போய் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு. ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அப்போ தைரியஸ்தானத்தில் போய் குரு உக்காந்து புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு. உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு வரவங்களாம் கண்டிப்பாக கவலைப்பட வேண்டியதில்லை. நிச்சயமாக உங்களுக்கு நான் சொல்கிறது ஓரளவுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அதே போக உங்களுக்கு சனி பகவான் பதினொன்றாம் இட லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால முன்னே சொன்ன மாதிரி இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்கு மேலே தான் உங்களுக்கு சனி பகவான் நல்லது பண்ணுவார். அதனால் எப்படி பார்த்தாலுமே அதாவது ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வாகன யோகம், திருமண மாற்றம், புத்திர செல்வம் பெருகும். மேக்சிமம் உடல் உபாதைகள் கண்டிப்பாக கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியில் வந்து உட்காரும்போது கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். சரிங்களா? இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.